Hello friends, குவைத்தில் இருக்க எல்லா ஒர்க்கர்ஸ், லேபர்ஸ், வெளிநாட்டவர்கள் எல்லாருக்கும் மிக முக்கியமான அப்டேட் கொண்டு வந்திருக்கேன். குறிப்பாக Sahel App பயன்படுத்த தெரியாதவங்க, எமர்ஜென்சி கேஸில் எக்ஸிட் பெர்மிட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, Kafeel இல்லாதவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Sahel App பயன்படுத்தாதவங்களுக்கு என்ன வழின்னு பார்க்கலாம். குவைத்தில் நிறைய பேர் Sahel App பயன்படுத்தவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க எமர்ஜென்சி கேஸில் எக்ஸிட் பெர்மிட் எப்படி கிடைக்கும், ஏர்போர்ட்டில் என்ன காட்டணும் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் உங்களுடைய கஃபீலை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளணும். Kafeel என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ஹெல் பிளாட்ஃபார்ம் மூலமாக உங்களுக்கு எக்ஸிட் அப்ரூவல் எடுத்து தருவாங்க. அந்த எக்ஸிட் அப்ரூவலை பிரிண்ட் அவுட் இல்லைன்னா பிடிஎஃப் இல்லைன்னா ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்புவாங்க. அந்த ஃபோட்டோ இல்லைன்னா பிரிண்ட் அவுட் இல்லைன்னா பிடிஎஃப் அதை நீங்கள் ஏர்போர்ட்டில் காட்டினாலே போதும். Sahel App பயன்படுத்துகிறவங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் பார்ப்போம். Sahel ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணணும். Public authority of man power டேபுக்கு போகணும். ஸ்டெப் டூ வந்து பார்த்தீங்கன்னா லேபர் சர்வீஸ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். ஸ்டெப் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெக்வஸ்ட் ஃபார்ம் வரும். அந்த ரெக்வஸ்ட் ஃபார்மில் என்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்களோ அதை நீங்கள் ஃபில் பண்ணணும். என்ன மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்லேருந்து நீங்கள் எந்த தேதி வெளியே போகிறீங்க, திரும்பி எப்போ வர போகிறீங்க அப்படின்னு கேட்கும். அதை நீங்கள் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணணும். அப்புறம் வந்து டிக்கெட் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிடணும். ஸ்டெப் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெக்வஸ்ட் வந்து உங்களுடைய கஃபீலுக்கு போகும், அவர் அப்ரூவ் பண்ணணும். ஸ்டெப் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய Kafeel அப்ரூவ் பண்ண உடனே Sahel ஆப்பில் ஸ்டேட்டஸ் அப்ரூவ்டுன்னு வந்துடும். இந்த அப்ரூவலான பிடிஎஃப்பை எங்கே போய் டவுன்லோட் பண்ணணும்னு பார்க்கலாம். Sahel ஆப்பில் பார்டர் செக்யூரிட்டி சர்வீசஸில் என்ட்ரி எக்ஸிட் மூவ்மெண்ட்டை கண்டினியூவாக கிளிக் பண்ணுங்கள். அதில் போய் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிரிண்ட் அவுட் வேணும்னா எடுத்துக்கலாம். ஏர்போர்ட்டில் மொபைலில் இருக்க பிடிஎஃப்பை காட்டலாம். ஃப்ரெண்ட்ஸ், எமர்ஜென்சி கேஸில் Sahel App வந்து கரெக்டாக வேலை செய்யாது. ஃபார் எக்ஸாம்பிளாக அப்பா அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை, திடீர்னு ரிலேஷன்ஸில் யாராச்சும் இறந்துட்டாங்க, சேம் டேயில் ட்ராவல் பண்ணணும், இது மாதிரி நேரத்தில் Sahel App வந்து வேலை செய்யாது. உங்களுடைய Kafeel தான் உங்களுக்கு ஒரே சொல்யூஷன். உங்களுடைய Kafeel வந்து அஸ்ஹல் பிளாட்ஃபார்மில் எமர்ஜென்சி எக்ஸிட் அப்ரூவல் எடுப்பார். பிரிண்ட் அவுட் இல்லைன்னா ஃபோட்டோ உடனே உங்களுக்கு அனுப்பிடுவார். அதை காட்டி நீங்கள் ஏர்போர்ட்டில் எக்ஸிட் ஆகிக்கிறலாம். எமர்ஜென்சி அப்ரூவல் வந்து எப்போ வேணாலும் கிடைக்கும். இரவு நேரத்தில் கூட எமர்ஜென்சினா எக்ஸிட் பெர்மிட் கிடைக்கும். இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, இகாமா வச்சுக்கிட்டு அவுட் சைடில் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கு தான் Kafeel கான்டாக்ட் இல்லாமல் இருக்கலாம். ஏஜென்ட் மூலமாக இக்காமா எடுத்திருப்பாங்க. எமர்ஜென்சியில் பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களில் ஏஜென்ட்டை நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். Kafeel நம்பர் கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்கணும். கம்பெனி விஷா இல்லைன்னா ஷாப் விஷால வேலை பார்க்குறவங்களுக்கு எந்த பெரிய பிரச்சனையும் வராது. சுருக்கமாக சொல்லணும்னா Sahel App use பண்ணுறவங்களுக்கு ட்ராவல் பிளான் ஈஸியாக இருக்கும். எமர்ஜென்சி ட்ராவல் பண்ணுறதுக்கு கஃபீலோட ஹெல்ப் வந்து தேவைப்படும். Sahel App இல்லாதவங்க Kafeel வச்சு தான் நீங்கள் எக்ஸிட் பெர்மிட் வாங்க முடியும். அவுட் சைடு ஒர்க்கர்ஸ் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.